Puducherry கடற்கரை சாலையில் புத்தாண்டை கொண்டாட இரவு 1 மணிக்கு மேல் அனுமதி இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் புத்தாண்டுகளை கொண்டாட வேண்டும் எனவும் அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை.
புதுச்சேரியில் 2024-2025 கல்வியாண்டு முதல் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வரும் கல்வியாண்டுக்கான நாள்காட்டியை சட்டப்பேரவையில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் 126 அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றார். இது 1ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை இதில் அடங்கும் என்றும், 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தமிழ்நாடு பாடநூலை பின்பற்றி வருகிறோம் என்றும் தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், வருகின்ற 2024-2025 ஆண்டு முதல் முழுமையாக 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அமல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். தமிழகம் போன்று புதுச்சேரியிலும் அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் சுடிதார் அணிவது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமியுடன் பேசி முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், இரவு 1 மணிக்கு மேல் கடற்கரையில் புத்தாண்டை கொண்டாடக்கூடாது என்று தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் ஏற்படாத வண்ணம் புத்தாண்டை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கொண்டாட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட உள்ள ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை எதிர்த்து போராட காங்கிரஸ் கட்சிக்கு தகுதியில்லை என்றும், ஏனென்றால் நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது என்று தெரிவித்த அவர், அதை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று விளக்கம் அளித்தார். புதுச்சேரியில் CBSE பாடத்திட்டம் அமல்படுத்தினாலும் தமிழ் கட்டாய பாடமாக இருக்கும் என்று குறிப்பிட்ட அமைச்சர் நமச்சிவாயம், ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது என்றார். சமூக நலத்துறை மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட சைக்கிள் தரமில்லாமல் இருக்கிறது என்று குற்றச்சாட்டு இருந்து வருகிறது என்றும், இதனை மறுபரிசீலனை செய்து வருவதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
Sir sir please.
24-25 கல்வியாண்டிலே 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் CBSE பாடத்திட்டமாக மாற்றப்பட்டு வருங்காலங்களிலே ஒன்றாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலும் முழுமையான CBSE பாடத்திட்டங்கள் அனைத்து வகுப்புகளும் CBSE பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே நடைபெற இருக்கின்றது. இதன் அடிப்படையில் நாம் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தை பின்பற்றுகின்ற பொழுது அந்த கல்வியாண்டானது ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அந்த கல்வியாண்டது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு CBSE பாடத்திட்டத்தில் நாம் வருகின்ற பொழுது இந்த கல்வியாண்டானது ஏப்ரலில் இருந்து அந்த கல்வியாண்டானது ஆரம்பிக்க இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த கல்வியாண்டு கிட்டத்தட்ட 220 நாட்களை உள்ளடக்கியதாக இந்த கல்வியாண்டானது இருக்கின்றது.